வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. எல்லோருக்கும் இனிய ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், விளையாடக்கூடாதுமா, எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். நான் ஒரு செலிப்ரேஷன் ஒன்றுக்காக என்னுடைய இரண்டாவது குழந்தை நாலாவது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுற மு முகமாக ஜனவரி ஃபர்ஸ்ட் நியூ இயர்ல அன்றைக்கு பிறந்த இவக்கு ஒவ்வொரு வருஷமும் வெடி கொளுத்தி நாங்கள் முதலாவது ஒவ்வொரு ஒரு பிறந்த நாளையும் கொண்டாடி கொண்டு வரோம். அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு வெடி கொளுத்தி இதோட இரண்டாவது வருடமா இந்த இடத்துல புதுசாக வீடு மாறி வந்த இந்த இடத்துல இரண்டாவது வருடமா இந்த பர்த்டே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். எனக்கு பின்னாடி பார்த்தீங்களன்னா சுவிட்சர்லாந்து ஃபுல்லாகவே கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க நியூ இயரை. அந்த நியூ இயரை செலிப்ரேட் பண்ண போகிறோம் நாங்கள். ஓகே பாருங்க எல்லாரையும் ஹலோ சொல்லுங்க, Hello சொல்லுங்க.
Hello. Hello.
யா, இவக்கு தான் பர்த்டே. இப்போ நாங்கள் சரியாக பன்னெண்டு மணிக்கு கேக்கை கட் பண்ணிட்டு நாங்களும் நிறைய வெடியெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். அதெல்லாம் கொளுத்தி சந்தோஷப்படுவோம். வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம்.
நானும் நானும் அம்மா எனக்கும்
அவ்வளோதான், நாலு தான், நாலு தான். நீங்கள் இப்போ கொளுத்துறேன்னு சொன்னல பிருத்திவி எல்லாத்தையும்.
அண்ணா கொளுத்துனதுக்கு தான் ஊதுறதா?
ஓகே,
நானும்
நீங்கள் தான் ஊதுறது. அக்கா கொளுத்திட்டாரு, நீங்கள் ஊதுற. ஓகே தாங்க தம்மாட்ட. ஓகே இன்னொரு தரம்.
Wait.
இந்த இந்த மாமா கொளுத்துற, இங்க இந்த மாமா கொளுத்துற.
பின்னால் பாருங்க மாமா. வாவ், முடிஞ்சதோ? ஓகே ஓகே, இப்போ நாங்கள் கேக்கை கட் பண்ணிட்டு அடுத்த செலிப்ரேஷனை செய்வோம். ஓகே, ஹாப்பி பர்த்டே ஆஹவி. இன்னொரு தரமா.
இல்லையா?
யா, எங்க கத்தி
கத்தி எங்க குட்டி?
இதுல வச்சுனீங்களோ?
யா
வச்சதோ?
காருக்கு
<laughs> காணல. ஆகவி தான் ஊதுற.
நான் ஊதா.
வெயிட் வெயிட், இப்போ இல்லை இப்போ இல்லை, ரெடி சொன்னா தான் ஊதுறது, சரியோ?
Okay, one two happy birthday படிக்கணுமா?
Two three.
Happy birthday to you.
படிங்க
படி. Happy birthday to you, happy birthday dear Ahavi, happy birthday to you.
Happy birthday Ahavi, happy birthday to you.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
ஊதுங்க.
யா வெட்டுங்க வெட்டுங்க.
வாவ், சூப்பர். ம் வெட்டுங்க.
வெயிட்.
வெயிட், ஆகவி வெட்டி தரட்டும்.
ஓகே.
எனக்கு
என்ன டெக்னிக்
ஆ ஆ Good girl.
வாங்கி எடுக்கணும். Good girl. Okay, next யாருக்கு?
நெக்ஸ்டா இருக்கு.
அம்மா.
Thank you செல்ல குட்டி.
அப்பா காப்பா.
அப்பாவுக்கு தெரியல.
ம்
ஆ
thank you.
போதும்.
<laughs> Thank you.
போதும்.
மாமாவுக்கு தீத்துங்க. இந்தாங்க, மாமாவுக்கு தீத்துங்க.
நானு
ஓகே
ம் சரி, okay.
Okay.
Happy new year, happy new year.
ம் அக்காவுக்கு தீத்துங்க.
ம்
ம் அக்காவுக்கு இந்தா அண்ணா ஹாப்பி பர்த்டேயா, thank you சொல்லுங்க.
ஹாப்பி பர்த்டே ஆவியா.
Thank you. இது வேற.
ம் அதை மாமாட்ட கொடுங்க, வெடிக்கட்டும்.
இது வேற.
இது என்ன கிங்கு
இந்த பர்த்டே உங்களுடைய ஸ்கூலுக்கு முன்னால தான்,
இது எயிட்டீன் ப்ளஸ்ஸா?
ஸ்கூலுக்கு முன்னால.
ரோட்லேயே வச்சு கொளுத்துறேன்.
ஆ ஓ இதில் கிழக்குல வச்சு கொடுத்து.
எனக்கும்.
வெயிட், இங்கே வாங்க.
வெயிட், அது முடிய முடியட்டும். இந்த சைட்டில் இருக்கு பாருங்க. இந்த இல்லை இல்லை, சும்மா அப்படியே கொளுத்துனா சரி.
எல்லாம் பையங்களா?
ஆ எல்லாத்தையும்
ஓ, நீங்க தள்ளி நில்லுங்க மாமா, கொளுத்துங்க.
இந்தாங்க, ஒரு நாலு நாளாக வைங்க.
ஒரு நாளா
ஓ பிரித்து விஞ்சாலும் வாங்கம்மா.
அம்மா, இது இது மாமா பிடிச்சு கொடுத்த இது பிக்கெட்டா?
இல்லை பிக்கிறல்ல அது, இதை வச்சுக்கொள்ளுங்க. அப்படியே அப்படியே கையில் கொடுங்க.
இங்கே வாங்க.
இங்கால வாங்க. ஓ
யா
அங்கால வைக்கல, இது மட்டும்தான்.
கொளுத்துங்க.
வாவ். ஓகே யா சத்தம்
சரியா?
மாமா.
இஞ்சால வாங்க
இந்த விட்டுமா?
அண்ணா, ஒண்டண்டா கொளுத்துங்க. வாவ்.
Green.
ஓ
அது நல்லா இருக்கு. மனமாக்குமே.
இல்ல இல்ல,
இப்ப நாங்கள் இது என்ன வடி? இது
இது வாரம் வடி.
வானவடி. எல்லாம் சுட்டதெல்லாம் வானவடி தான். இது ஒரு வானவடி, ராக்கெட் வெடி. ஆகவைக்கு பயம் இல்லையோ?
கொண்டு விழுந்துருக்கு.
இல்ல இல்ல.
அதட்டுறா இல்ல, அதட்டுறா.
இங்க வாங்கம்மா, தள்ளி நிக்கணும்.
அது அடியில கடுமையா குத்துப்பாடு. என்ன இதை நோமலா வைக்கணும்.
ஊர்ல வெடிகள் கொளுத்தி அனுபவங்கள் இருக்கா
இது ரவுண்டா ரவுண்டா செய்யல.
யாருக்கு
உங்களுக்கு?
இந்தாங்க.
அம்மா ஏன் ரவுண்டா செய்யல?
இந்த மாதிரி ரவுண்டா செய்யும், உங்கள்கிட்ட இருக்கிறதான் ரவுண்டா செய்யும். இங்க வாங்க. ஓ
ஓ
உடைஞ்சது ஒன்று கிடந்தில்லை.
அந்த இருக்கு.
கை வடி சுட போகுது. ஓ ஓ கை தாங்காத. இது என்னது?
இது சுத்துற வெடி,
என்ன அம்மா
சுத்தி சுத்தி.
சுத்தி சுத்தியா?
யா
இந்த இது பிடி, அப்போ போட்டுட்டோம்.
நான் போடணுமா?
இதோ இது முடிய.
ஐயோ
இங்க வாங்க, இங்க வாங்க பிரித்தி, இங்க வாங்க. சட்டியா காலுக்குள்ள வா. நான் சொன்னேன் வருமா இந்த சுருவானத்தை சுடையெல்லாம் இருக்கு.
உருண்டு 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 உருட்டுல கல்லடிக்குது.
இங்க வாங்க, முடிஞ்சாங்க கீழே போடுங்க, அப்பாட்ட கொண்டு போய். அப்படியே எறியக்கூடாது. இங்க வாங்க, இங்க வாங்க.
எனக்கு முடியுது, எனக்கு முடியுது.
ஓகே, தாங்க மாட்டேன், தாங்க.
என்ன என்ன இருக்கும்?
எனக்கு எனக்கு.
வெயிட். ஓகே மக்களே, பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு ஆயிட்டு நேரம். பர்த்டே நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. மிச்ச வழியை கொண்டு போய் வீட்டில் வெடியை கொண்டாடுவோம் இருக்கேன். ஏன்னு சொன்னால் மைனஸ் ஏழில் நிற்கிது வெதர், அவ்வளோ குளிராக இருக்குது.
சாரி, இங்கே பாருங்க, இந்த காரெல்லாம் அப்படியே ஃப்ரோசன் ஆயிட்டுது, அவ்வளோ குளிர் ஆயிட்டுது. அதனால் வீட்டை போய் நாளைக்கு பர்த்டேயை பெருசாக செலிப்ரேட் பண்ணலாட்டியும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாலு பேரோட செலிப்ரேட் பண்ணி நியூ இயரை கொண்டாடுவோம். கோயிலுக்கும் போகிறதா இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல காணொலியோட உங்களுக்கு பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. மீண்டும் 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 ஹாப்பி நியூ இயர். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு இருக்கும். பாய்.